போகிறேன் மயான காவல்,
போகிறேன் மயான காவல் புரிந்திடவே.
மயான காவல் போகிறேன் மயான காவல் புரிந்திடவே. பாகினுயர் வீரமாக,
ஆகி முதல் வீரமாக
பாகினுயர் வீரமாக பள்ளி முன்னமே நான் போகிறேன் மயான காவல் புரிந்திடவே.
போகிறேன் மயான காவல் புரிந்திடவே.
சத்திர மடம் கோவில் குளம் சத்திர மடம் கோட்டை கடந்த
கோயில் குழு சத்திர மடம் கோட்டை கடந்தே.
காவியமும் காவனமும் கண்டு நடந்தே நான் போகுறேன் மயான காவல் புரிந்திடவே.
போகிறேன் மயான காவல் புரிந்திடவே.
நீசர் வாசம் செய்யும்,
நீயோ வாசமே
நீசர் வாசம் செய்யும் சரி தாண்டியே எயலொரு வீதிகளில்,
வீரமாக.
எயலொரு வீதிகளில் ஏகி வெளியே நான் போகிறேன் மயான காவல் புரிந்திடவே புரிந்திடவே. எஜமானுக்கு சொந்தமான மயானம் எங்கு இருக்கிறது தெரியவில்லை. அதோ ஒரு வெளிச்சம் தெரிகிறது. அதுதான் எஜமானுக்கு சொந்தமான மயானமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். இடத்தில் அக்கினி பிடித்தறிந்தேன். எதிராக தெரிகின்றது, எதிராக தெரிகின்றது. இதுதானா சுடலையோ, இதுதானா சுடலை. ரத்தின சிம்மாசனத்தில் அமர்ந்து ஐம்பத்தி ஆறு தேசத்தையும் ஆட்சி புரிந்த என்னை இந்த பலனற்ற பாடை கம்புகள் அமர்த்தி மயானத்தை காக்கும் அளவுக்கு என்னை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாய் இறைவா, என்ன செய்வேன்? நீ இட்ட கட்டளை இதுவென்றால் விதியை நின்று கொள்வதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. ரத்தின சிம்மாசனத்தில் ராஜ்யத்தை ஆண்ட மன்னன் செத்தபிணம் சுடலாகுமா இறைவா, திருவுள்ளம் இதுவாகுமா இறைவா, திருவுள்ளம் இதுவாகுமா? ரத்தின சிம்மாசனத்தில் ராஜ்யத்தை ஆண்ட மன்னன் செத்தபிணம் சுடலாகுமா இறைவா, திருவுள்ளம் இதுவாகுமா? இறைவா, திருவுள்ளம் இதுவாகுமா?
வெற்றி மந்தை இதுவாகுமா?
தேரோடும் வாழ்வில் என்று ஓடோடி வந்த என்னை,
தேரோடு வாழ்ந்த என்னை, ஓடி வாழ்ந்த என்னை,
தேரோடும் வாழ்வில் என்று ஓடோடி வந்த என்னை போராட வைத்தாயடா, கண்ணில் நீரோட விட்டாயடா, நீரோட விட்டாயடா. ரத்தின சிம்மாசனத்தில் ராஜ்யத்தை ஆண்ட மன்னன் செத்தவினம் சுடலாகுமா? இறைவா, திருவுள்ளம் இதுவா? வையகத்தை ஆழ்வான் என்று ஒரு மகனை பெற்றெடுத்தேன்,
வையகத்தை ஆழ்வான் என்றே ஒரு மகனை பெற்றெடுத்தேன்.
ஐயனுக்கு அடிமை செய்தேன், நானும் ஆளாய் மயானம் வந்தேன். இறைவா, ஆளாய் மயானம் வந்தேன். ரத்தின சிம்மாசனத்தில் ராஜ்யத்தை ஆண்ட மன்னன் செத்தபினம் சுடலாகுமா? இறைவா, திருவுள்ளம் இதுவாகுமா? இறைவா, திருவுள்ளம் இதுவாகுமா? இறைவா, திருவுள்ளம் இதுவாகும். ஏன் எனக்கு இந்த நிலை?
ஏன் எனக்கு இந்த நிலை?
இறைவா, நீ தந்த துன்ப நிலை, ஏன் எனக்கு இந்த நிலை?
இறைவாணி தந்த துன்ப நிலை, ஏன் எனக்கு இந்த நிலை?
ஓவென்று அலறிடும் பேய்கள் சத்தம் ஒன்றே என் காதினில் வீழும் நித்தம்.
அது ஒன்றே காதினில் மேலும் நித்தம்,
நாயோடு நரிகள் தான் எந்தன் சுற்றம்,
நாயோடு நரியோடு உந்தன் சத்தம்.
நான் பாவி உனக்கென்ன செய்தேன் குற்றம்? ஏன் எனக்கு இந்த நிலை?
இறைவாணி தந்த துன்ப நிலை, ஏன் எனக்கு இந்த நிலை?
கொடிவான பனையம் தண்ணீர் தூவுது, குளிர்வாடை வெஞ்சா மரம் வீசுது,
புலிவாழை மரம் வீசுது.
சுடுமாமல் உடலில் சந்தனம் பூசுது, சுடு சாம்பல் உடலில் சந்தனம் பூசுது, சுடலையில் பின்னவாடை மனம் வீசுது. ஏ எனக்கு இந்த நிலை?
இறைவா இழந்த துன்ப நிலை ஏன் எனக்கு இந்த நிலை?
இப்படியே அழுது புலம்பிக் கொண்டிருந்தால் என் நிலைமை அந்த சிவனிடத்தில் யார் சென்று சொல்லப் போகிறார்கள்? சிவனே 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 என்று அல்லும் பகலும் உன்னையே நினைத்து அழுது புலம்புகிறான் அந்த ஹரிச்சந்திரன் என்று அந்த சிவனிடத்தில் சென்று சொல்வதற்கு இங்கே யாருமே இல்லை. யாருமற்ற அனாதையாக இந்த மயானத்திலே பிணங்களை சுட்டெரித்துக் கொண்டிருக்கின்றேன். அது ஆகாய வீதிகளிலே ஓடித் திரிகின்ற மேகங்களே, பாடித் திரிகின்ற பறவைகளே, நீங்களாவது ஹரிச்சந்திர மன்னன் நாட்டை இழந்தான், மனைவி மகனை விலை கூறி விற்றான், தானும் உடையனை கடுமையாகி மயானத்திலே வந்து சிவனே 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 என்று உன்னையே நினைத்து அழுது புலம்புகிறான் என்று அந்த சிவனிடத்தில் சென்று சொல்வதற்கு அதோ ஓடித் திரியும் மேகங்களும் பாடித் திரிகின்ற பறவைகளும் சொல்லும் என்று நினைக்கின்றேன். ஆகாய வீதியிலே பறந்து செல்லும் பறவைகளே, ஆகாய வீதியிலே பறந்து செல்லும் பறவைகளே,
ஆகாய வீதியிலே பறந்து செல்லும் பறவைகளே,
ஆகாய வீதியிலே பறந்து செல்லும் பறவைகளே, சீர்களிலே போவீரோ சிவனைத்தான் காண்பீரோ,
ஏகம் போவீரோ சிவனைத்தான் காண்பீரோ.
தூது சொல்ல மாட்டீரோ என் துன்பக்கதையை கேட்பீரோ. ஆகாய வீதியிலே நாய்நரிகள் பேய்க்கணுகு நாற்புறமும் சூழ்ந்திருக்க,
நாய் நரிகள் பேய்களப்போ நான் கிளப்போ சொல்லது போ.
வாய் புலம்பி தனிமையிலே வருந்துகிறான் அடிமை என்று, வாய் புலம்பி தனிமையிலே வருந்துகிறான் அடிமை என்று. ஆகாய வீதியிலே பெண்ணை விற்றான் பிள்ளை விற்றான் புலையனிடம் தன்னை விற்றான்,
என்னையிடம் பிள்ளை விட்டான், என்னையிடம் தன்னை விட்டான்.
பெண்ணை விற்றான் பிள்ளை விற்றான் புலையனிடம் தன்னை பெருமானே உன்னை என்று ஒரு துணையும் இல்லை என்றான்.
உன்னையடி ஒரு துணையும் இல்லையடி.
ஆகாய வீதியிலே பறந்து செல்லும் பறவைகளே, சீர்களிலே போவீரோ, சிவனைத்தான் காண்பீரோ, தூது சொல்ல மாட்டீரோ, என் துன்ப கதையை கேட்பீரோ, துன்ப கதையை கேட்பீரோ, துன்ப கதையை கேட்பீரோ. ஏதோ ஒரு சத்தம் கேட்டுக் கொண்டிருக்கிறது. என்ன சத்தம் என்று பார்க்கலாம்.
ஐயா, நாங்கள் இந்த சுழலிலே பேயாக வாழ்கின்றோம் ஐயா, வாழ்கின்றோம். எதனாலே பேயாக வாழ்கின்றோம் தெரியுமா ஐயா? ஐயா, பல கொடுமைகளை செய்திருக்கின்றோம். கிழவியை காதலித்தோம், அரிசியிலே கல்லை கலந்தோம், பல கொடுமைகளையும் செய்ததினாலே இந்த சுடலையிலே பேயாக வாழ்கின்றோம் ஐயா, வாழ்கின்றோம். ஆனால் தாங்கள் உங்கள் கிட்டத்திலே நெருங்க முடியவில்லையே. அக்கினி சுவாலையாக வீசுகின்றது. ஏன் தானாக பித்தனை போல் புலம்பி தவிக்கின்றாயே? நீ யார்? எங்க பிறந்தீர்? எங்க வளர்ந்தீர்? உன் வரலாறு என்ன? விவரமாக கூறும் ஐயா, கூறும்.
என் வரலாற்றை கேட்க வேண்டும் என்றால் மரத்தின் கிளைகளில் இலைகளோடு இலைகளாக மறைந்திருங்கள். என் சரித்திரத்தை கூறுகிறேன்.
அப்படியே கூறும் ஐயா, பக்கத்தில் இருந்தே கேட்டுக்கொள்கின்றோம் ஐயா.
பிறந்தது இந்த மண்ணே, இந்த பாவி நான் பிறந்தது மண்ணே, மண்ணே மண்ணே ஆம் ஆம்.
இந்த மண்மே நான் பிறந்தது இந்த மண்மே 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 மண்மே.
பிறந்தது மண்ணே இறப்பதற்கென்றே பேசிடும் நன்னோ, துறந்த சுகமும் துக்கத்துக்கு ஈடெனும் சொல்லும் கண்டே கண்டே நான் கண்டே. கரந்தனை கூப்பி என் இருகரந்தனை கூப்பி இச்சுடலையை காக்க கனிவு கொண்டே வரம் தந்து உன்னடிக்கு கீழாக நிறுத்தி என்னை வாழ்விப்பாயே இறைவா வாழ்விப்பாய். யார் போய் சொல்லுவா?
போய் சொல்லுவார்.
இந்த ஏழை வருந்தும் வேலை அதனிடம் யார் போய் சொல்லுவார் சொல்லுவார்.
யார் போய் சொல்லுவார்? இந்த ஏழை வருந்தும் வேளை அரணிடம் யார் போய் சொல்லுவார் சொல்லுவார்.
பாதனிலே என் பத்தினியை பிரிந்தே பாலனையும் மறந்தே,
பதனிலே நல் பத்தினியை பிரிந்தே பாலனையும் பிரிந்தே.
பெற்ற பாலனையும் மறந்தேன். பரிதவிக்கும் நிலையை யார் போய் சொல்லுவார்? இந்த ஏழை வருந்தும் வேலை அதனிடம் யார் போய் சொல்லுவார்? விதியே இதற்கொரு முடிவில்லையா?
விதியே இதுக்கொரு முடிவில்லையாவுள்,
லீலைக்கு மேல் ஓர் அளவில்லையா? விதியே இதற்கொரு
இதற்கொரு முடிவில்லையாவுள்,
உன் லீலைக்கு மேல் ஓர் அளவில்லையா? எதிர் ஏதும் இல்லாத செங்கோலை இழந்தே,
ஏதும் இல்லாத செங்கோலை இழந்தே.
இது ஏதும் இல்லாமல் சுடுகோலை அடைந்தேன். யார்
ஓ சொல்லுவார்.
இந்த ஏழை வருந்தும் வேலை அரணிடம் யார் போய் சொல்லுவார் சொல்லுவார் சொல்லுவார். ஆண்டவா, இதுதான் நீதியா? இதுதான் நீ செய்த தர்மமா இறைவா? இசை இது தர்மமா?
ஈசா இது தர்மமா?
ஈசா இது தர்மமா? ஜெகதீசா என் மேல் வர்மமா வர்மமா வர்மமா. ஆற்று விழும் பறவை விளங்கும் பேசில் விழும் ஊர் ஒன்று தள்ளர் புகழரை சந்திர பெயர் வள்ளல் வல்லுரையில் மன்னர் மன்னரே. எனது ராசாங்கம் ஆண்டதும் போய்,
என ராஜாங்கம் ஆண்டது போல்
ராசாங்கம் ஆண்டதும் போய், இப்போ நீ சாங்கம் ஆள வைத்தாய் தெய்வமே தெய்வ.
தெய்வ
அங்கம் பங்கம் கலிங்கம் குருவிந்தம் கோப்புரம் கோசலம் பிராணவம் புடபதி வெஞ்சயம் கொல்லம் மேற்பாளம் நடனம் கெங்கனம் கேகயம் கேரளம் பல்லவம் சிந்து சீனம் சோழகம் திராவிடமும் துருவமும் சுந்தரமும் சீர்க்கமும் சோழையபுரம் அங்காளம் சிங்களம் கம்பீரம் ராகமும் மாடோபுரம் துங்காசம் மலையாளம் காம்போசம் காந்தாரம் பாண்டியம் பாஞ்சாலம் கடாரம் வடபிரதேசம் தென்பிரதேசம் மத்தபகண்டம் அயோத்தி என்ற நாட்டை நான் ஆண்டது போய்
ஐம்பத்தாறு நாட்டை நான் ஆண்டது போல்
நாட்டை நான் ஆண்டது போய் என்று நாட்டை இங்கு ஆள வைத்தாய் தெய்வ.
தெய்வமே தெய்வமே.
ஆரியத்தக்கனவன் சூரியனாக மறைந்து சூரியனானவன் தனக்கு மகப்பிரளத காரணத்தினால் கௌரி புனஸ்தித்து இருபத்தி ஏழு பெண்களை பெற்றெடுத்து இருபத்தி ஏழு பெண்களுக்கும் அசிவினி பரணி கிருத்திகை ரோகிணி பிரிசம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்ய மகம் புரபுத்திரம் அஸ்தம் சித்திரை சுவாதி அனுசம் கேட்டை மூலம் பூராடம் உத்திராடம் திருவோணம் அவிட்டம் சதயம் புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி என்று இருபத்தி ஏழு பெண்களுக்கு நாமமிட்டு நால்வர் மேனியும் பொழுது வண்ணமாக வளர்த்து பெண்களுக்கு தக்க பருவம் வந்தவுடனே பதினாறு கலையுடைய சந்திரனை அழைத்து இருபத்தி ஏழு மாதங்களை மணம் செய்து கொடுத்து ஏகபோகமாக இல்லறம் நடத்த கடவுது என்று சந்திர மண்டலம் அனுப்பி வைத்தார்.
ஈசாயிது தர்மமா, ஈசாயிது தர்மமா, ஜெகதீசாய மேல் வர்மமா, வர்மமா வர்மமா.
சந்திரன் தனது இருப்பிடம் சென்றவுடனே அழகிலே சிறந்த ரோகம் மாத்திரம் என்பட்டு வந்ததனால் மற்ற இருபத்தி ஆறு மாதங்களும் மனம் வருந்தி தந்தையாக தக்கனிடத்தில் வந்து வருகிறேன். தக்கனவன் பார்த்தான், சந்திரா, என்னுடைய வார்த்தையை மீறின காரணத்தினால் இப்பொழுது உனது பூரா கலைகளும் ஈனமாக போகட்டும் என்று சாபமிட்டார். சாபமிட்டவுடனே சந்திரன் சோழ கலைகள் அத்தனையும் இழந்து இருளில் மூழ்கினான். இருளிதை கண்ட மாதர்கள் மனம் வருந்தி தந்தையாக தக்கனிடத்தில் வந்து என் நாயகனுக்கு வந்த விபத்துகளை போக்குங்கள் என்று சொல்ல மக்கள் மீது இரக்கம் கொண்ட தக்கன் மீண்டும் சந்திரனை அழைத்து இனி ஒரு பக்கம் கலைகள் பெய்யவும் மறுபக்கம் கலைகள் வளரவும் என்று சாப விமோச்சனம் கொடுத்து சந்திர மண்டலம் அனுப்பி வைத்தார்.
ஈசாயிது தர்மமா, ஈசாயிது தர்மமா, ஜெகதீசாய மேல் வர்மமா, வர்மமா வர்மமா.
சாபமிட்ட காரணத்தினால் பூலோகத்தில் பனிரெண்டு ஆண்டுகள் மழை இல்லாமல் வெப்பம் அதிகரித்து சந்திர மண்டலத்தை அளாவ சந்திரன் சகிக்காது எங்கும் நீராட தரமில்லாததால் தன் பத்தினிமார்கள் இருபத்தி ஏழு பேரும் அழைத்து பூலோகம் வந்தார். பூலோகத்தில் கவதமரிசிகள் நீராடக்கூடிய திருக்குளத்தில் ஜலம் நிறைந்திருப்பதை பார்த்து தானும் மாதர்களும் நீராடி சந்திர மண்டலம் சென்றார்கள். மறுநாள் காலையிலே கவதம திருக்குளத்திற்கு வந்து பார்க்கும் பொழுது அங்கே கனிந்த புஷ்பங்களும் உதிர்ந்த ரோமங்களும் நீர் அனைத்தும் மஞ்சள் நிறமாக இருப்பதை பார்த்து கோபமுற்று இந்த திருக்குளத்தில் யாரோ நீராடி சென்றிருக்கிறார்கள், இனி என்ன என்று இந்த திருக்குளத்தில் ஆண்கள் நீராடினால் பெண்களாகவும் பெண்கள் நீராடினால் ஆண்களாகவும் போக கடவுள் என்று சாபமிட்டார்.
ஈசாயிது தர்மமா, ஈசா இது தர்மமா, ஜெகதீசாய மேல் வர்மமா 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 வர்மமா.
சாபத்தை அறியாத சந்திரன் மறுநாள் காலையில் பத்தினிமார்களை இருபத்தி ஏழு பேர் அழைத்து வந்து அந்த குளத்தின் கரையில் நிறுத்திவிட்டு முதலில் தான் மட்டும் இறங்கி நீராடி மூழ்கி எழுந்தான். மூழ்கி எழுந்த சந்திரன் அழகிய பெண்ணுருவாக மாறி கரைக்கு வர பெண்கள் கண்டு மனம் வருந்தி ஸ்ரீமன் நாராயணன் நோக்கி தவம் செய்ய தவத்திற்கிரிய மகாவிஷ்ணுவானவர் அங்கு வந்து பெண்ணுருவாயிருந்த சந்திரனை பார்த்து அவனிடத்தில் கொஞ்சி பேசி மறைமுகமான சோழ வனத்தில் அழைத்து போய் கூட கூடிய பலனாக மகா பாதகனாகிய நான் பிறந்தேன். குழந்தையாகி என்னை தலையிலே கடத்திவிட்டு பெண்ணுருவா இருந்த சந்திரனை மீண்டும் திருக்குளத்தில் மூழ்கும்படி செய்து சுய உருவை கொடுத்து சந்திர மண்டலம் அனுப்பி வைத்தார்.
ஐம்பத்தாறு நாட்டை நான் ஆண்டது போ, நாட்டை நான் ஆண்டது போல் சுடுகாட்டை நீ ஆள வைத்தார் தெய்வமே தெய்வமே.
அந்த வனத்திலே வசிக்கின்ற சபதம் அழைத்து குழந்தையாக என்னை கொடுத்து இவன் மகா சத்தியவந்தன், தந்தாரம் என்று பிரதாரம் வச்சிக்க மாட்டான், மெய்யன்று சொல்லி பொய் சொல்ல மாட்டான், ஐம்பத்தாறு வருஷத்தையும் ஆளுகின்ற சக்கரவர்த்தியாக வருவான், திருச்செங்கல் வேட்டைக்கு வருவான், அவனிடத்தில் இவனை கொடி என்று உத்தரவு செய்து இவன் அரியாகி எனக்கும் சந்திரனுக்கும் பிறந்தபடினால் இவனுக்கு ஹரிச்சந்திரன் என்று பெயரிட்டு அழைக்கும்படி சொல்லி சென்ற அன்று வைத்த பேரையும் நான் இழந்தேன்,
அன்பு பேரையும் நான் இழந்தேன்.
சொந்த ஊரையும் நான் மறந்தேன்.
ஈசா இது தர்மமா, ஜெகதீசாய மேல் வர்மமா வர்மமா வர்மமா.
நான் நாட்டை நீதியோடு ஆண்டு வருகிறேன். இரண்டு யாத்திரைவாசிகள் வந்தார்கள். எங்கெங்கு சென்றீர்கள், என்ன விசேஷம் கண்டீர்கள் என கேட்டேன். கண்ணமாபுரியிலே மனித மகள் சந்திரமதி மாலை சுடும் மங்கையான சொல்ல அதே சமயம் சுயவர ஓலையும் வந்து சேர்ந்தது. உடனே ரதத்தை சுத்தப்படுத்தி கண்ணமாபுரி புறப்பட்டு சென்றேன். செல்லும் வழியில் மருதம், முல்லை, நெய்தல், குறிஞ்சி என்ற நிலங்களை கடந்து இந்த பாவியாகிய நான் பாலைவனபுரியாக பிரவேசித்தேன். அங்கே காளியாதேவியின் ஆலயத்தை கண்ணுற்றேன். கண்ணுற்ற மாத்திரத்தில் நற்றேரை விட்டிறங்கி நாயகியை தொழுது நெஞ்சின நிராசன முற்றேரை நோக்குதல் வடிவேந்தன் கருணை விழி இமைகள் காக்க கற்றேரும் கற்பனையும் கற்கனையும் கற்சிலையும் கன்னி முன்னே பொற்றேரும் பொற்கனையும் பொற்சிலையாய் பொழிந்ததன்றோ. அம்மா காளியாதேவி, முன்னமே கல்லாக இருந்த தேர் குதிரை வில் அன்பு நான்கும் என் இப்பொழுது கண்களுக்கு பொன்னுருவாக தெரிய காரணம் என்று கேட்டேன். உனது மூதாதை ஒருவனான வர்ணனானவன் இந்த தேர் குதிரை வில் அன்பு நான்கு இங்கே கொண்டு வந்து நிறுத்தி இதை கல்லாக சபித்து இது யாருடைய கண்களுக்கு பொன்னுருவாக தெரிகிறதோ அவனுக்கு கொடி என்று சொல்லி சென்றால் இது உன்னுடைய கண்களுக்கு பொன்னுருவாக தெரிந்தபடியால் நீயே எடுத்துச் செல் என்று சொல்ல நான் ஆனந்த சந்தோஷத்தோடு அந்த காளி கொடுத்த தேரும்
காளி கொடுத்த தேரோ
காளி கொடுத்த தேரும் பாலும் வில்லும் இறந்தே தெய்வமே தெய்வமே. காளிகதவை கொடுத்த தேடி கண்ணம்மாவை புறப்பட்டு சென்றேன். சென்றவுடன் சுயவர மண்டபத்தை அடைந்து எனக்குரிய ஆசனத்தில் அமர்ந்திருந்தேன். சந்திரமதியானவளின் கழுத்தில் மாலை ஏந்தி என் முன் நோக்கி வர அவன் கழுத்தில் மாங்கல்யம் பளீர் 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 என்று மின்னியது. எனக்கு கோபம் வந்து மதுதைய மன்னனை அழைத்து, மன்னா, ஏற்கனவே திருமணம் முடித்துக் கொடுத்த இம்மாதுக்கு மீண்டும் சுயவரம் வைத்திருப்பது எங்களை எல்லாம் அவமானப்படுத்தவா என்று கேட்டேன். மற்ற தேசத்தரசர்களை பார்த்து, இந்த ஹரிச்சந்திர மன்னன் என் மகள் கழுத்தில் மாங்கல்யம் இருப்பதாக கூறுகின்றானே, உங்களுக்கெல்லாம் தெரிகிறதா என கேட்க மற்ற தேசத்தரசர்கள் எல்லாம் என்னை பார்த்து நகைத்தார்கள். ஆகாயத்தை நோக்கி அசிரி தோன்றி, அடே ஹரிச்சந்திரா, இவள் பிறக்கும் பொழுது மாங்கல்யத்தோடு பிறந்தவள். இந்த மாங்கல்யம் யாருடைய கண்களுக்கு பொன்னுருவாக தெரிகிறதோ அவன் தான் இவளை வளர்க்க தகுந்தவன். இது உன்னுடைய கண்களுக்கு பொன்னுருவாக தெரிந்து வருகிறார், நீயே மணம் செய்து கொள், சந்தேகப்பட வேண்டாம் என்று சொல்ல நான் ஆனந்த சந்தோஷத்தோடு சந்திரமதி மாலை சூடி கோசல நாட்டுக்கு அழைத்து சென்று நாங்கள் சந்தோஷமாக வாழ்ந்த காலத்தில் எனக்கு ஆண்மகனை பெற்றெடுத்தார்.
எனக்கு ஒரு ஆண் மகனை பெற்றெடுத்தா
ஆண்மகன் பிறந்து விட்டான் மகிழ்ச்சியில் ஏழு நாட்கள் களஞ்சியத்தை திறந்து வைத்து அள்ளி செல்லுங்கள் செல்லுங்கள் என்று சொல்லி மேலும் வேத பாராயணங்கள் போதி நான் பெற்ற மகனுக்கு லோகிதாசன் தேவதாசன் என்று பெயரிட்டு அழைத்த புத்திரனை மறந்தேன்.
புத்திரனை மறந்தே
எந்த பத்தினியை பிரிந்தேன்.
வீண்டாயதே தர்மமா, மிக வீண்டாய மேல் வருமமா, வர்மமா வர்ம.
பேயங்களே, கேட்டீர்களா என் கதையை?
கேட்டோம் ஐயா, கேட்டோம். நாங்கள் உங்கள் கதையை கேட்டு புண்ணியம் அடைந்தோம் ஐயா, புண்ணியம் அடைந்தோம். சத்தியம் வாழ்க, கீர்த்தி ஓங்குக. சத்தியம் வாழ்க, கீர்த்தி ஓங்குக. சத்தியம் வாழ்க, கீர்த்தி ஓங்குக. அம்மா நீ சுமந்த பிள்ளை சீரதொடிந்த கிள்ளை என் கண்களும்
சத்தியம் வாழ்க, கீர்த்தி ஓங்குக. சத்தியம் வாழ்க, கீர்த்தி ஓங்குக.
கீர்த்தி ஓங்குக.
சத்தியகீர்த்தி, இந்த மயானக்கரை வந்ததிலிருந்து உன்னை மறந்து விட்டேன். பார்த்தாயா எப்படி நான் உன்னை காணப்போகிறேன் இறைவா? எனது நண்பன் சத்தியகீர்த்தி எப்படி காணப்போகிறேன்? கண்களே இரண்டும் உன்னை, கண்களே இரண்டும் என்று உன்னை கண்டு பேசுமோ?
கண்கள் இரண்டும் என்று என்ன செய்தி பேசுமோ?
காலமும் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொன்று சேர்க்குமோ? கண்கள் இரண்டும் என்று உன்னை கண்டு பேசுமோ. சென்ற இடம் யாவோ நிழல் போல தோணுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுதே.
சென்ற இடம் யாவோ நிழல் போல தோணுதே, அன்று சொன்ன வார்த்தை நிழல் போல ஓடுதே.
சென்ற இடம் யாவோ நிழல் போல தோணுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுதே. சென்ற இடம் காணே சிந்தை வாடலானே,
சென்ற இடம் காணே நிலை வாடலானே.
செய்தி சொல்ல யாரும் தூது சொல்ல காணே. கண்களே இரண்டும் என்று உன்னை கண்டு பேசுமோ. சென்ற இடம் யாவோ நிழல் போல தோணுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுதே.
சென்ற இடம் யாவோ நிழல் போல தோணுதே, அன்று சொன்ன வார்த்தை நிழல் போல ஓடுதே.
மன்னன் நான் இங்கே, மந்திரி எங்கே?
மன்னன் தானே இங்கே, மந்திரிதான் எங்கே?
மன்னன் நான் இங்கே, மந்திரி எங்கே? காணாமல் நானும் உயிர் வாழ்வதை இங்கே. கண்கள் இரண்டும்
உன்னை கண்டு பேசுமோ?
காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ? கண்கள் இரண்டும் என்று உன்னை கண்டு பேசுமோ? உன்னை கண்டு பேசுமோ?
ஓ.